அன்பில் சிறந்தவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் பதினேழாம் ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய மூன்று வாசகங்கள் வழியாக பகிர்வை நமது உள்ளத்திலே வித்திடுகிறார் ஆண்டவர். உன்னிடம் உள்ளதை பிறரிடத்திலே பகிர்தலின் வழியாக அவர் ஆசிர்வாதத்தையும் அருளையும் நமது வாழ்விலே பெருக செய்கிறார் என்று உண்மை உணர்த்தப்படுகிறது. நான் மட்டும் நன்னாக இருந்தால் போதாது, என்னிடம் உள்ளதை பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வை இன்று ஒவ்வொரு உள்ளத்திலே ஊட்டுகிறார். வாங்க, வார்த்தை பகிரின் மேன்மையை பற்றி என்ன சொல்லுகிறது என்று வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் நிலைத்திருப்பவர்களே, யோவான் ஆறு முப்பத்தி ஏழில் வார்த்தை சொல்லுகிறது, என்னிடம் வருபவரை நான் புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று கூறி கடவுள் பசி என்று தம்மிடம் வருபவரை பசியாற்றி வாழ வைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, உடல் உணவு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இறையாட்சியின் அடிப்படை செயல்பாடு என்று உணர்த்தப்படுகிறது. உணவு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் எனில் இருப்பவர்கள் இல்லாதவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும். ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்று அனைவருக்கும் பொதுவாக இறைவன் வழங்கியது பசி என்ற ஒன்று தான். ஆகவே தான் ஒவ்வொருவரும் பசியினை போக்குவதற்கு ஓடி ஓடி உழைக்கின்றோம். உடல் உணவு இல்லை எனில் இறப்பே மிஞ்சும். எனவே தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்றனர் நமது சான்றோர்களும் முன்னோர்களும். பசி தீர்க்கும் இந்த உணவு இல் இல்லாத போது மற்ற செயல்கள் அனைத்தும் வீண் என்று உணர்த்தப்படுகிறது. ஆகவே தான் வயிறு நிரம்பிய பின் வார்த்தையை போதி என்கின்றன நமது சான்றோர்கள். வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும் இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம் என்று மகாகவி பாரதி அழகாக சொல்லி இருக்கிறார். ஆகவே தான் இன்று சுயநலம், பேராசை கட்டுப்பாடின்றி வளர்ந்து விட்டதால் இருப்பவர்கள் தேவைக்கு மிக மிக அதிகமாக சேர்த்து கொண்டே உள்ளனர். இதனால் இல்லாதவர்கள் தங்கள் அடிப்படை தேவைகளை இழந்து விடுகின்றனர். உங்களுக்கு ஒரு நிகழ்வை சொல்ல விரும்புகிறேன். இருபத்தி ஐந்து வயது இளம் பெண் தன்னை சுற்றி இருக்கிற பிள்ளைகளும் ஏழைகளும் கஷ்டப்படுவதை அறிந்து தன்னிடம் இருந்த ஒரு சிறிய தொகையை வைத்து ஒரு சிறிய வீட்டை வாங்குகிறார். அந்த சிறிய வீட்டிலிருந்து ஏழை பிள்ளைகளுக்கு பாடங்களையும் ஏழை எளியவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளையும் எந்த ஒரு பாகுபாடு இன்றி சோர்வு இல்லாமல் உழைத்து வருகிறார். இதன் பயனாக இன்று அந்த பெண்மணியின் பெயரில் எண்பது பள்ளிக்கூடங்களும் முன்னூறு மருத்துவமனைகளும் எழுபது தொழுநோயாளி நிறுவனங்களும் முப்பது முதியோர் இல்லங்களும் முப்பது அனாதை விடுதிகளும் உள்ளன. இந்த அனைத்து இடங்களிலும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலையாட்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த பெண்மணி யார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது நமது அன்னை தெரசா, புனித அன்னை தெரசா. கையில் ஐந்து ரூபாயோடு பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்ற உணர்வை பிறருக்கு ஊட்ட வேண்டும் என்று தொடங்கிய இவர்களது வாழ்வு இன்று புனித நிலைக்கு உயர்ந்திருக்கிறது. அவர்கள் தன்னையே இறைவனுக்கு தர முன் வந்தார்கள். அதனால் இறைவன் அவர்களை ஆசீர்வதித்து இந்த உலகம் போற்றும் அளவிற்கு உயர்ந்த நிலைக்கு அவர் வைத்திருக்கிறார். இன்றைய நற்செய்திகளிலே அந்த மக்கள் திரளாயிருந்தனர். தனது உணவை ஒரு சிறுவன் பகிர முன் வருகிறான். இன்றைய முதல் வாசகத்திலும் தன்னிடம் இருந்த வார்கோதுமைகளை ஒருவர் பகிர்கிறார். அதன் வழியாக அங்கு அனைவரும் உண்ணுகிறார்கள். நற்செய்தியிலே இந்த ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் ஐயாயிரம் பேர் உண்ண கடவுள் ஆசீர்வாதமாக பழுகி பெருக செய்கிறார். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் இந்த இரண்டையும் இறைவன் அருட்கொடையாக நாம் பார்க்க வேண்டும். இறைவன் அருட்கொடை இல்லாமல் ஒன்றுமே நடக்காது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் வாழ்விலே. இதைத்தான் இந்த மூன்று வாசகங்களும் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, பகிர்ந்து வாழ்வதில் உள்ள சுகம் வேறு எதிலும் இல்லை. இயற்கை அனைத்தையும் தனக்கென்று எதையும் வைத்துக் கொள்ளாமல் பிறருக்காக தன்னிடம் இருப்பதை அனைத்தையும் பகிர்ந்து கொடுக்கிறது. பிறரோடு பகிர்ந்து வாழ்வதில் ஒரு வகையான அமைதியும் மன மகிழ்வும் இருக்கிறது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு உணர்த்துகிறது. அன்பார்ந்தவர்களே, இறை மக்களே, நமது வாழ்க்கை எந்த நிலையில் உள்ளது என்று சற்று சிந்தித்து பார்ப்போம். நான் எனது என்று ஒரு சிறிய வட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேனா என்று சிந்திப்போம். எனவே கடவுள் நமக்குள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுகிறார். கொடுங்க. கொடுப்பதின் வழியாக ஒருபோதும் நாம் அழிந்து போவதில்லை. இறைவனால் ஆசிரை பெறுகிறோம். செய்வோமா? ஜெபிப்போமா? அன்பு இறைவா, நீர் எப்படி உம்மிடம் உள்ளதை எல்லோருக்கும் பகிர்ந்து நாங்கள் எல்லோரும் இறையாட்சியின் விழுமியங்களை பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று உதவினீரோ, நாங்களும் எங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து ஒவ்வொருவரோடும் அன்புறவோடும் முழுமையான ஆசீரோடும் நிலைத்திருக்க எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.